வணக்கம். இன்றைய செய்திகள். நரிக்குறவர் சமுதாயத்தை மதம் மாற்ற திட்டமிட்ட சதிக்கு தமிழக அரசு துணை போவதாக இந்து முன்னணி குற்றம் சாட்டியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் வரும் 10ஆம் தேதி பாமக மகளிர் மாநாட்டுக்கு அக்கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஏற்பாடு செய்துள்ளார். அதில் தன் பலத்தை காட்டும் வகையில் 5 லட்சம் பேர் பங்கேற்பர் என தெரிவித்துள்ளார். மாநாடு ஏற்பாடுகளில் பாமக கௌரவ தலைவர் GK மணி, அருள் MLA உள்ளிட்டோர் ஈடுபட்டுள்ளனர். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சியினர் மாநாடு நடத்த அனுமதி கேட்டால் அலைக்கழிக்கும் காவல்துறை மணி தலைமையிலான பாமக மகளிர் மாநாட்டு குழுவை அழைத்து மாநாட்டுக்கான பாதுகாப்பு குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளனர். இதன் பின்னணியில் திமுக தலைமையின் ஆதரவு இருப்பதாக கூறப்படுகிறது. பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஆதரவாளர்கள் இது குறித்து கூறுகையில், ராமதாஸ் பலத்தை காட்டுவதற்கு திமுக முக்கிய அமைச்சர்கள் சிலர் மகளிர் மாநாட்டிற்கு அனைத்து வகையிலும் உதவி செய்து வருகின்றனர். ராமதாஸ் பக்கம் உள்ள பாமக முக்கிய பிரமுகர் வழியாக இவை அனைத்தும் நடக்கிறது என்று கூறியுள்ளனர். பாமக பொதுக்குழுவை கூட்டும் அதிகாரம் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அன்புமணிக்கும் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணனுக்கும் உள்ளது. அவர்கள் இருவரும் தான் நாளை நடைபெறும் பொதுக்குழுவுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். எனவே இது சட்டப்படியான பொதுக்குழு. மாமல்லபுரத்தில் பாமக பொதுக்குழுவுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வருகிறோம் என்றும் அன்புமணி ஆதரவு செய்து வருகிறோம் என்றும் பாமக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பாலு கூறியுள்ளார். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது உடுமலை அருகே சிறப்பு SI Shanmugavel கொலை செய்யப்பட்டது வருத்தம் அளிக்கிறது. இதுபோன்று இனி ஒரு உயிர் போகக்கூடாது. உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்ற அளவில் போலீசார் ரோந்து செல்கின்றனர். கஞ்சா குடிபோதையில் வருவோர் என்ன செய்கிறோம் என தெரியாத அளவுக்கு குற்றங்களில் ஈடுபடுகின்றனர். 3 ஆண்டுகளில் காவலர், SI, inspector, DSP என அனைத்து பணியிடங்களையும் ஜீரோ வேகன்சி நிலையை ஏற்படுத்த வேண்டும். இரவு ரோந்து போலீசார் தனியாக செல்லாமல் 2 பேருடன் செல்ல வேண்டும். நவீன உபகரணங்கள், நல்ல நிலையில் வேகமாக செல்லக்கூடிய ரோந்து வாகனங்கள், உடையில் கேமரா உள்ளிட்டவை வழங்க வேண்டும். புதிய காவல் நிலையங்களை உருவாக்கி போலீசாரின் பணிச்சுமையை குறைக்க வேண்டும். சட்டம் ஒழுங்கு சரியில்லை என விமர்சிப்பவர்கள் போலீசாருக்கு தேவையான வசதிகளை செய்து தர அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று annamalai கூறியுள்ளார். சட்டசபையில் அறிவிக்கப்பட்ட 254 திட்டங்களை செயல்படுத்த அரசிடம் 1321 கோடி ரூபாயை நீர்வளத்துறை கேட்டுள்ளது. நீர்வளத்தை பாதுகாத்து மேம்படுத்தும் வகையில் நடப்பு நிதியாண்டில் ஒருங்கிணைந்த நீர்வள மேம்பாடு திட்டம் 2000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் என்று தமிழக பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. அதன்படி நீர்வளத்துறை வாயிலாக 317 திட்டங்களுக்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு நிதித்துறையிடம் வழங்கப்பட்டது. நிதித்துறை செயலர் ஜெயகாந்தன் தலைமையிலான உயர்மட்ட குழு இந்த திட்டங்களை ஆய்வு செய்தது. அதில் 254 திட்டப் பணிகளை மேற்கொள்ள 1321 கோடி ரூபாய் வழங்க நிர்வாக ஒப்புதல் கிடைத்துள்ளது.
கட்டுமான பணிகளின் போது விபத்து ஏற்பட்டால் மரணமடைந்த தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு 48 மணி நேரத்திற்குள் இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்று தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் CV Ganesan தெரிவித்துள்ளார். திருப்பூரில் வரதட்சணை கொடுமையால் இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் கணவர், மாமனார், மாமியார் ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். எதிர்க்கட்சியாக இருந்தபோது போக்குவரத்து கழக ஊழியர்களின் கோரிக்கைகளுக்காக போராடிய திமுக தற்போது போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கான பண பயன்களை முழுமையாக விடுவிக்க முன்வர வேண்டும் என்று CITU மாநில தலைவர் அ. சவுந்தரராஜன் வலியுறுத்தியுள்ளார். ஈரோடில் கோவில் திருவிழாவிற்கு கொண்டு வரப்பட்ட 6 குதிரைகள் அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யூரியா கலந்த தண்ணீரை குடித்த 6 குதிரைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளன. பிரச்சனைகள் நடக்கும் இடங்களுக்கு போலீசார் தனியாக ரோந்து செல்லக்கூடாது என்று அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். எக்காரணத்தை முன்னிட்டும் பிரச்சனைக்குரிய இடங்களுக்கு தனியாக ரோந்து செல்லக்கூடாது, சைக்கிள் ரோந்துக்கு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். திருச்சி ராம்ஜி நகர் போன்ற குற்றம் அதிகம் நடக்கும் இடங்களில் துப்பாக்கியுடன் போலீஸ் அதிகாரிகள் நடை ரோந்து பணிகளில் ஈடுபட வேண்டும். துப்பாக்கி மற்றும் லத்தியின்றி ரோந்து பணிகளில் ஈடுபடக்கூடாது. இப்படி பல உத்தரவுகள் அதிகாரிகளால் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட உத்தரகண்டில் இதுவரை 274 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மாயமான 60 பேரை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தில் 4 அரசு ஊழியர்களை தேர்தல் கமிஷன் தற்காலிக பணி நீக்கம் செய்ததற்கு அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அருந்ததி ராய், மௌலானா மௌதாதி, டேவிட் தேவதாஸ் உள்ளிட்ட பிரபல எழுத்தாளர்களின் 25 புத்தகங்களுக்கு ஜம்மு காஷ்மீர் அரசு தடை விதித்துள்ளது. பொய் புரட்டுகளையும் பிரிவினைவாதத்தையும் ஊக்குவிப்பதால் இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியை பிரேசில் அதிபர் லூலா டெசில்வா தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இருதரப்பு உறவை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உள்ள பிரேசிலுக்கும் இந்தியாவை போல் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் 50% வரி விதித்துள்ளார். இது குறித்து பேச்சு நடத்த அதிபர் லூலாவுக்கு ட்ரம்ப் அழைப்பு விடுத்திருந்தார். அதற்கு வரி விதிப்பு குறித்து பேசுவதாக இருந்தால் நான் பிரதமர் மோடியுடன் தான் ஆலோசிப்பேன் என்று லூலா பதிலளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.